சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். என்னை சந்திக்க வரும் பலரும் ஏதாவது உத்தியோகம் பார்க்கிறார்கள் அல்லது பிசினஸ் செய்கிறார்கள். இவர்களுக்கு கடன் ஏற்படும் பொழுது அந்த கடனிலிருந்து விடுபடுவதற்கு எத்தகைய பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் என்பது குணம், ரோகம், சத்துருஸ்தானம் ஆகும். இந்த இடம் பாதிப்பில்லாமல் இருந்தால் கடன் பிரச்சனைகள் உண்டாகும். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறுக்கு உடையவன் வலுப்பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு பொருளாதார ரீதியாக சரிவு ஏற்படும், பெருத்த கடனையும் உண்டாக்கும். மேலும் எதிரிகளாலும் நோய்களாலும் துன்பம் வரும். உரிய பரிகாரம் செய்வதன் மூலம் கடன்களில் இருந்து விடுபடலாம். குலதெய்வ வழிபாடு முற்பிறவியில் செய்த வினைகளின் காரணமாக இந்த பிறவியில் ஏற்படும் கடன் தொல்லைகளிலிருந்து மீள்வதற்கு குலதெய்வ வழிபாடு என்பது துணை செய்யும். மூன்று பௌர்ணமி தினங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று முறைப்படி வழிபட்டு வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும். குலதெய்வம் அருகில் இல்லாமல் வெகு தூரத்தில் வசிப்பவர்கள் வீட்டிலேயே குலதெய்வத்தின் திருவுருள் படத்தை வைத்து அவர் முன்பாக அல்லது குலதெய்வம் உள்ள ஊர் திசையை நோக்கியோ ஐந்து முக விளக்கு ஏற்றி நெய்யிட்டு ஏற்றி அவரவர் வழக்கப்படி படையல் இட்டும் நைவேத்தியங்கள் சமர்ப்பித்தும் வழிபட வேண்டும். இப்படி ஒன்பது பௌர்ணமி தினங்கள் வழிபட்டு வந்தால் விரைவில் கடன்கள் அடைபடும். உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வரு வலுவாக வசூலாக இருந்தாலும் விரைவில் வசூலாகும். இன்னொன்று சுதர்சன வழிபாடு. சனி மற்றும் புதன்கிழமைகளில் அருகிலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று சக்கரத்து ஆழ்வாரை தரிசித்து ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா என்று மனத்தில் தியானத்தபடி பன்னிரண்டு முறை அவரை வலம் வந்து வழிபடுவதால் கடனால் ஏற்படும் சங்கடங்கள் தீரும், சந்தோஷம் பெருகும். செல்வச் செழிப்பு உண்டாக வேண்டுமென்றால் பல தெய்வாம்சம் நிறைந்தது. தினமும் காலையில் விடித்ததும் பசுமாட்டுக்கு பழமும் புல்லும் உண்ணக் கொடுப்பதுடன் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவதும் விசேஷம். இதனால் வீட்டில் தரித்திரம் தொலையும், செல்வச் செழிப்பு ஏற்படும். காலையில் எழுந்ததுமே பசுவையோ தங்க நாணயங்கள் அல்லது தங்க குடம் இருக்கும் படத்தையோ பார்த்து வணங்கினால் செல்வம் பெருகும். அதேபோல் தினமும் காலையில் பறவைகளுக்கு தானியங்கள் உணவு வழங்குவதும் சிறப்பு. மாதந்தோறும் வளர்பிறை திருதியை அன்று அன்னதானம் செய்தும் கடன் பிரச்சனைகளை நீங்கி பணவரவு கூடும்படி செய்யலாம். தினமும் காலையில் குளித்து முடிந்ததும் சந்தனம் சிறிதளவு சர்க்கரையை எடுத்து வீட்டு வாசலில் தூவி வர வேண்டும். அப்படி தூவும் சர்க்கரை எறும்புகள் உள்ளிட்ட சிறு பூச்சிகளுக்கு உணவாகும். இப்படி செய்யும் நிலையில் கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி செல்வச் செழிப்பு உண்டாகும். கடன் இருப்பதை பற்றி கவலைப்படாதீர்கள். இந்த காலத்தில் எதற்கெடுத்தாலும் கடன் வாங்கி இஎம்ஐ செலுத்தித்தான் எல்லோருமே பொருட்கள் வாங்குகிறார்கள். அதிகமாக கடன் ஏறாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதிக சுமை வந்துவிட்டது என்றால் கடன் விமோசன பரிகாரங்களை செய்து நீங்கள் கடனிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடக்கூடிய வழியை தேடுங்கள். உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.